முதலில் தலைப்புச் செய்தி. வரணி கலைவாணி முன்பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்வும் கௌரவிப்பும். இனி விரிவான செய்தி. யாழ் தென்மராட்சி வரணி இயற்றாலை கலைவாணி முன்பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்வும் கௌரவிப்பும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை சிறப்பாக இடம்பெற்றது. முகாமைத்துவ குழு தலைவர் திரு ஈனா நிரஞ்சன் தலைமையில் முன்பள்ளியில் பிற்பகல் 3 மணிக்கு இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சமூக சேவகரும் சாவகச்சேரி பிரதேச சபை முன்னாள் உறுப்பினருமான திரு சீனா பிரபாகரன் அவர்களும் முன்பள்ளி நிர்வாகத்தின் போசகர் திரு வே.என். தங்கராசா அவர்களும் மற்றும் முன்பள்ளி வளர்ச்சிக்கு உதவிய திருமதி இளையதம்பி சடையம்மா அவர்களும் விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்திருந்தனர்.
உறுப்பினர் சி. பிரபாகரன் அவர்கள் ஏற்றி வைக்கின்றார். அழைக்கிறேன்.
வணக்கத்தை நிகழ்த்தி சென்ற மாணவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
படிப்பு மட்டுமே மாணவர்களின் திறமை இல்லை, அவர்கள் வந்து பல்வேறு விதமான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டும். திறமையாகவும் ஆளுமையாகவும் செயற்பட வைப்பதன் மூலம்தான் அவர்கள் வாழ்க்கையில் வந்து திறம்பட தமது வாழ்க்கையை முன்னெடுக்க முடியும். உளவியல் ரீதியாக வந்து துணிச்சலையும் ஆளுமையையும் மாணவர்களிடையே சிறு வயதிலிருந்தே வளர்க்க வேண்டும். அதை நான் இங்கே பார்க்கின்றேன். கல்வியை மட்டுமல்ல, விளையாட்டு மற்றும் கலை நிகழ்வுகளும் சேர்த்து ஆளுமையும் இங்கே வளர்க்கப்படுகின்றது. உண்மையில் இரண்டு ஆசிரியர்களுக்கும் இன்றைய இனிய நன்னாளில் எங்கள் முன்பள்ளி சமூகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். முன்பள்ளி மாணவர்களுக்காக அன்பளிப்பு பொருட்களை வழங்கியிருக்கின்றனர். அதாவது அமரர் குலசிங்கம் பரமேஸ்வரி, அதாவது பவளம், அவரின் பராமகளான தேனா மதுரானந்தி அவர்கள் இன்றைய நிகழ்வுக்கான சிற்றுண்டிகளையும் மற்றும் இந்த அன்பளிப்பு பொருட்களையும் வழங்கியிருக்கிறார். அவருக்கு இந்த முன்பள்ளி சமூகம் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல இளையதம்பி காந்தியன் குடும்பத்தினராலும் வந்து இந்த அன்பளிப்பு பொருட்கள் வழங்கப்பட்டுள்ளது. அதை வந்து அவரது தாயார் இங்கே வழங்கியிருக்கிறார். அவருக்கும் எங்கள் முன்பள்ளி சமூகம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதுபோல கிளியன் என்ற மகன் வந்து சுதர்சனின் குயிலினி தன்னுடன் சேர்ந்து கல்வி கற்ற மாணவர்களுக்கு அன்பளிப்பு பொருட்களை வழங்க இருக்கின்றார். அவருக்கும் எமது முன்பள்ளி சமூகம் சார்பாக நன்றிகளை.
இதில் சிறார்களின் கலை நிகழ்வுகளும் சிறப்புற இடம்பெற்றன.
நம்மை ஆசிரியர் பறக்கும் பட்டமல்ல, நம்மை ஆசிரியர் நம்மை உயர பறக்க வைக்கும். கொக்கு பாரு வரையில, காத்திருக்கு வெயில, எதுக்கு இருக்கு கரையில, மீனுக்கு அது புரியல. சின்ன சிறு பறவைகளாய் இங்கு செலவழித்து வாழ்ந்திருக்கோம். என்னையும் சக மாணவரையும் நல்வழிப்படுத்தி எமது குறும்புகளை பொறுத்து கொண்டு முதல் கட்டத்திற்கு காலடி எடுத்து வைப்பதற்கு உதவியாக இருந்த இரு ஆசிரியருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். ஒரு ஊரில் ஒரு மரத்தில் ஒரு அணில் பழம் துள்ளி துள்ளி சாப்பிட்டு கொண்டிருந்ததாம். பின்பு கீழே ஒரு குளம் இருந்ததாம்.
முன்பள்ளி என்றது மேலே ஒரு மழலைகளின் நிலையம்ன்றது மேலே மாதம் மாதம் ஒரு சில நிகழ்வுகள்னா பிள்ளைகளுக்கு அந்த படிக்கிறத விட ஒரு நிகழ்வு செய்யும்போது உற்சாகமாக இருக்கும். நிகழ்வுன்ற பெருசாக இல்லை, பிள்ளைகளுக்கு ஒரு கவர்ச்சி உணர்ச்சி உண்டாகக்கூடிய இப்படியான ஒரு முயற்சி செய்தால் அது ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு முயற்சியாக இருக்கும்ன்றது எனது ஒரு விருப்பமாக இருக்கின்றது. இனிவரும் காலங்கள் அதுக்கு ஐயா இருந்தால் அதை நடைமுறைப்படுத்தலாம் நினைக்கின்றேன்.
அத்தோட மேலே இந்த அன்னைக்கு 11 12 மாணவர்கள் இதை முன்பள்ளியில் படித்து அடுத்த பாடசாலைக்கு போயிருக்கணும். அதை எங்களுக்கு நன்றியை கூறுறோம். ஏன்னு சொன்னால் ஆரம்பம் இதுதான். இப்போ ரெண்டாம் கட்டம் காலெடுத்து வச்சிருக்கிறோம். இந்த ரெண்டாம் கட்டத்தில் முதல் வாழ்வு நல்ல வளமாக கல்வி கற்று எங்களோட வரணியில் ஒரு பாடசாலை இருக்கிறது. அந்த பாடசாலையில் கல்வி கற்று மேலிடத்துக்கு போகணும் என்று அந்த மாணவர்களுக்கு வாழ்த்த கூறுகின்றேன். அடுத்ததாக மேலே இந்த ஸ்காலர்ஷிப்பில் ஒரு பிள்ளை ஒன்று பாஸ் பண்ணி இருக்குது. எத்தனையோ பிள்ளைகள் எழுதினா மேலே எனக்கு தெரியாது. 4-10 பிள்ளைகள் எழுதியிருக்கிறோம். ஆனால் ஒரு பிள்ளை தான் பாஸ் பண்ணியிருக்கு இந்த வரணி எட்டாலைக்கு என்று சொன்னால் அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விஷயம். உண்மையில அந்த பிள்ளைன்ற நிலவரங்களை நினைத்தால் கொஞ்சம் கவலையான நிலைதான். அப்படி இருந்தால் கூட அந்த பிள்ளை முதலாம் இடத்தை பெற்றிருக்கிறன்றது எனது மனதில் உண்மையில மாணவர்களுக்கு இப்படியான உதவிகளோ இதெல்லாம் செய்யறேன்னா அந்த வகையில் அந்த பிள்ளைக்கு ஒரு கௌரவ ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறதுக்கு நான் இன்றைக்கு அதை வேண்டி கொண்டு வந்திருக்கிறேன். ஏன்னா இப்படி எல்லாரும் எங்கென்ன பிள்ளை வர மற்றவங்க பிள்ளைய நினைக்கக்கூடாது. எல்லா பிள்ளைகளும் எவ்வளவு வளர்ச்சிக்கு வருகிறோமோ அது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஆயிடும். ஊருக்கும் மகிழ்ச்சி, பிள்ளைகளுக்கும் மகிழ்ச்சி, பெற்றார்களுக்கும் மகிழ்ச்சி. அதுதான் உண்மையில தேவையானது. காசு பணத்தை விட ஒரு மகிழ்ச்சியும் முயற்சியும் தான் முக்கியமானது. அதுக்கு பிறகுதான் அடுத்தது இல்லை. அப்போ அந்த குழந்தைகளை நாங்கள் வளர்த்தெடுக்க வேண்டியது அனைத்து பெற்றார்களோ நலம் விரும்பிகளோ எவராலும் அது இயல வேணும். ஏன்னா பிள்ளைகளை ஆரம்பம் வளர்த்தெடுத்தால் தான் வருங்காலங்கள் வளர்ச்சிக்கு பாதைக்கு போக விடலாம். அதே மாதிரி நாங்கள் வேறு மேலே குறையா நான் சொல்லவில்லை. இந்த எங்கள இடத்துல இருந்து சாவச்சேரி, யாழ்ப்பாணம், மருத்துவ என்று சில மாணவர்கள் மேல்நோக்குக்கு போயிடும். இந்த மேல்நோக்கு போயும் சில பிள்ளைகள் சித்தி அடையவில்லை. ஆனால் இங்கே இருந்த பிள்ளைகள் மேலே சித்தி அடைந்திருக்கிறார்கள். அது ஒரு வரவேற்கக்கூடிய விஷயம். இனி வருங்காலங்கள் அந்த கொஞ்சம் அதில் நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த முறை ஜனாதிபதி அந்த திட்டத்தின் கீழே உங்களை எல்லாருக்கும் தெரியுமோ தெரியாத ஒரு அறிஞ்ச விஷயம் என்னென்றால், சிறிய பள்ளிக்கூடங்களில் மாணவர் வீதம் குறைந்தால் அந்த பள்ளிக்கூடங்களை பூட்ட செல்கிற ஒரு செய்முறை கொண்டு வந்திருக்கு. அதுக்கெல்லாம் நாங்கள் முதல்ல பெற்றார்களோ நம்ம எல்லாரும் ஒரு முன்னுதாரணமாக இதை நாங்கள் கண்டோம். எங்கள் இடங்களை பூட்ட விட்டால் வௌவால் குடி கொள்ள விடக்கூடாது. அது ஒரு முக்கிய பிரச்சனையான இடம். எத்தனையோ இதுகள் நடந்திருக்கு. இனி வரதை நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை. அது மேலே பெற்றார்களுக்கு தான் கடமை. நாங்கள் எங்கிட்ட உள்ள பஸ் ஏற்றி விட்டு அங்கே படிக்கணும்னு நான் குறையா சொல்லவில்லை, உங்களை நினைக்கிறேன். அப்போ எல்லாம் இனிவருங்காலங்களும் வந்து தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எங்கள் இடங்களை தக்க வைக்கணும் என்றால் நாங்கள் தான் அதை முயற்சி செய்யணும். நாங்கள் முயற்சி செய்யாமல் ஒரு இடத்துல ஆக்கணும் வந்து எங்களை முயற்சி செய்ய போவதில்லை. அதே எல்லாரும் மனதில் போட்டு கொண்டிருக்க வேணும். இப்போ பார்த்தா வடமாத்தியில் போகிற பிள்ளைகளை சில பேர் வந்து இந்த வருஷம் தென்மராட்சியில் வரணியில் சேர்த்துருக்கணும். ஏன்னு இதான் பிரச்சனை. முதல் பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா உண்டு, இப்போ பார்த்தா இங்கே நல்லா உண்டு. அது அக்கறைக்கு இக்கரை பச்சுன்ற மாதிரி அது அப்படி இருக்கும். ஆனால் இன்னும் உணர வேணும்.
வெண்ணிலா அம்சம் நீயோ, நீயோ பூங்குயில் பாஷை நீயோ. கோலம் போட அழைத்திடும்.
தூக்கும் பாட்டி, இன்பமான கதைகளெல்லாம் எனக்கு சொல்லும் பாட்டி.
Dear boys, dear madams, வழி காட்டும் குருவே, தோழனை விட்டு தோழியை விட்டு கல்லூரி விட்டு நாமே கனவை தேடி கலைந்து போகிறோம். All the joy, we miss you. எங்கேயோ வாழ்ந்த எங்களை ஒன்றாய் சேர்த்த கல்லூரிக்கு நன்றி சொல்கிறோம்.
முன்பள்ளியின் பழைய மாணவியான சிவகுமார் ரணுசிகா புலமை பரிசில் பரீட்சையில் 141 புள்ளிகளை பெற்று சித்தியடைந்தமையிட்டு முன்பள்ளி ஆசிரியர்கள் அவரை கௌரவித்திருந்தனர்.
அவர்களுக்கு எமது முன்பள்ளி சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் திரு சி பிரபாகரன் அவர்களால் பரிசு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
குறித்த மாணவி ஆசிரியர்களுக்கு அன்பளிப்பு பொருட்களை வழங்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து முன்பள்ளியில் கல்வி கற்று ஓராம் தரத்தில் தமது கல்வியை தொடர்வதற்காக பாடசாலை செல்லும் மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கௌரவிப்பை தொடர்ந்து மாணவர்களுக்கான பரிசு பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டன.
தொடர்ந்து பாடசாலை செல்லவிருக்கும் மாணவர்கள் தமக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு அன்பளிப்பு பொருட்களை வழங்கி மகிழ்வித்திருந்தனர்.
மனசில் பாரம், நண்பர் கூட்டம் பிரியும் நேரம், இந்த பூமியில் உள்ள சொந்தங்கள் எல்லாம் ஏதேதோ எதிர்பார்க்குமே. இந்த கல்லூரி சொந்தம் இது மட்டும்தானே நட்பினை எதிர்பார்க்குமே.